வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, தினமும் ஒரு துதிப்பாடலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று தேசமே தெய்வம், தேசம் தெய்வத்திற்கு மேலானது என்ற அடிப்படையில் நமது தமிழ் மொழியையும் பாரத நாட்டையும் போற்றி புகழ்ந்து பாப்பா பாட்டு பகுதியில் மகாகவி பாரதியார் எழுதியுள்ள சில பாடல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இவற்றை நாம் மனனம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா, செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம், அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா. இதில் என்ன சொல்ல வர்றார்? தமிழ் திருநாடை பெற்ற தாய் என்று வணங்க வேண்டும். அமிழ்தை விட இனியது நம் முன்னோர்கள் வாழ்ந்த நமது தேசம். சொல்லில் உயர்வானது தமிழ் சொல். செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம், அதை தினமும் புகழ வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து பாரத நாட்டை வர்ணிக்கிறார். வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா, வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு, சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா அப்படின்னு குறிப்பிடுகிறார். வடக்கில் இமயமலை இருக்கு, தெற்க குமரிமுனை இருக்கு, கிழக்கை மேற்கையும் வங்காள விரிகுடாவும் அரபிக்கடலும் இருக்கு. இந்த தேசத்துக்கு எல்லைகளாக இருக்கின்றன. வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர்கள் பலர் பிறந்த நாடு அப்படின்னு சொல்லி சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா என்று குறிப்பிடுகிறார். மறுபடியும் இந்த பாட்டை ஒரு முறை பார்த்துருவோமா? தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசம் அடி பாப்பா, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா, செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம், அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா, வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா, வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு, சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. இந்த பாடலை, மகாகவி பாரதியின் இந்த பாப்பா பாடலை பாடி நமது தேசத்தை வணங்குவோம். நம் தேசம் முன்னேற நாள்தோறும் உழைப்போம். அதன் மூலம் நம் தேசத்தை உலக குருவாய் உயரச் செய்வோம். இந்த எண்ணம் நமது அடிமனதில் பரவ இந்த பாடலை மீண்டும் மீண்டும் மனனம் செய்வோம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.